நீங்கள் வாருங்கள் என்று. அப்போது அன்சாரிகள் இருந்து ஒருவர் எழுந்தார். அன்சாரிகளே வாருங்கள் என்று அழைத்தார். முஹாஜிரிகள் என்று ஒருவர் எழுந்தார். முஹாஜிரிகளே வாருங்கள் என்று அழைத்தார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சீ இன்னஹா முன்தினா, எவ்வளவு கேவலம் தரக்கூடிய வார்த்தையை பேசுகிறீர்கள். அன்சாரிகளே வாருங்கள், முஹாஜிரிகளே வாருங்கள் என்று அழைக்கிறீர்களா? முஸ்லிம்களே வாருங்கள் என்று அழையுங்கள் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி பிரிவுகளாக, எப்படி கோத்திரங்களாக, எப்படி தங்களுக்குள் சண்டை செய்பவர்களாக இருந்தவர்கள் எப்படி ஒரு அணியில் திரள்வதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கினார்கள். முஹாஜிர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள். பிச்சைக்காரர்களாக தங்கள் சொத்துக்களை எல்லாம் அல்லாஹ்விற்காக இழந்துவிட்டு, தங்கள் குடும்பங்களை எல்லாம் அல்லாஹ்வின் பாதைக்காக இழந்துவிட்டு மக்காவில் இருந்து நடந்தவர்களாக மதீனாவை வந்து அடைகிறார்கள். அன்சாரிகளை பார்த்து சொன்னார்கள், அன்சாரிகளே உங்கள் சகோதரர்களை நீங்கள் ஆதரித்துக் கொள்ளுங்கள் என்று. என்ன செய்தார்கள்? இவர் யார், இவர் எந்த மதத்தவர், இவர் எந்த கோத்திரத்தவர், இவர் எந்த இயக்கத்தவர் என்று பார்த்தார்களா? என் சகோதரர்களே வாருங்கள், என்னுடைய வீட்டில் இரண்டு பகுதி இருந்தால் ஒரு பகுதியை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், எனக்கு இரண்டு தோட்டம் இருந்தால் அந்த தோட்டத்தில் ஒரு பங்கை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், எனக்கு இரண்டு மனைவி இருந்தால் எனக்கு இரண்டு மனைவி இருந்தால் அந்த இரண்டு மனைவியில் உங்களுக்கு எந்த மனைவி பிடித்தமாக இருக்கிறதோ அந்த மனைவியை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். பாருங்கள் எப்படி ஒற்றுமைக்கு வழிவகுத்தார்கள், எப்படி சமூகத்தை ஒற்றுமையாக்கினார்கள், அதை அவர்கள் வாழ்க்கையிலே நடத்தி காட்டினார்கள் சஹாபாக்கள். அன்பிற்கினியவர்களே, சஹாபாக்களிடத்திலே இல்லாத கருத்து வேற்றுமைகளா? சஹாபாக்களே சஹாபாக்களிடத்திலே இல்லாத பிரச்சனைகளா? சஹாபாக்களிடத்திலே இல்லாத அந்த கருத்து மோதல்களா இருந்தன? சஹாபாக்களுக்கும் கருத்து வேற்றுமைகள் இருந்தன. ஆனால் போர் என்று வந்துவிட்டால், சமூகத்தின் ஒற்றுமை என்று வந்துவிட்டால், அவர்கள் தங்களிடத்திலேயே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேற்றுமைகளை மறந்து விடுவார்கள். தாங்கள் முஸ்லிம்கள் என்று பார்ப்பார்களே தவிர அவர்கள் எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள், எந்த குலத்தை சேர்ந்தவர்கள் என்று பார்க்க மாட்டார்கள் சஹாபாக்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தோழர்களுடைய தன்மையை குர்ஆனிலே கூறுகிறார். முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார் வருஹமாஉ பைனஹும் தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ரசூல், தூதர், அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதர். அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் காபிர்களோடு கடுமையாக நடந்து கொள்ளுவார்கள், முஸ்லிம்களோடு இரக்கமாக நடந்து கொள்வார்கள். யார் கூறுவது?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சாட்சி சொல்லுகிறார், முஸ்லிம்கள் காபிர்களோடு கடுமையாக நடந்து கொள்வார்கள், முஸ்லிம்களோடு இரக்கமாக நடந்து கொள்வார்கள். இது சஹாபாக்களுடைய தன்மை. நம்முடைய தன்மையை, நம் சமூகத்தின் நிலைமை என்ன தெரியுமா உங்களுக்கு? நம் சமூகத்திலே முஸ்லிம்கள் யகூதி, நசராணி, அல்லாஹ்விற்கு மகன் இருக்கிறது என்று கூறக்கூடியவன், அல்லாஹ் ஈசா என்று கூறக்கூடியவன், மூசாவை கடவுள் என்று சொல்லக்கூடியவர்கள், உசைரை கடவுள் என்று சொல்லக்கூடியவர்கள், சிலைகளை மட்டைகளை இன்னும் பல இடங்களிலே வசிக்கக்கூடிய மக்களை நல்லவர்களை கடவுள் என்று சொல்லக்கூடியவர்கள் இடத்திலே ஒரு முஸ்லிம் கண்ணியமாக நடந்து கொள்ளுவான். ஒரு யகூதியை பார்த்தால், ஒரு நசராணியை பார்த்தால் கண்ணியமோடு நடந்து கொள்ளுவான். அவன் மனதிலே காயம் ஏற்படும்படி செய்ய மாட்டான். அந்த காபிரிடத்திலே கடுமையாக நடந்து கொள்ள மாட்டான். முஸ்லிம்கள் மத்தியிலே வரும் பொழுது, முஸ்லிம்களிடத்திலே வரும் பொழுது எப்படி சஹாபாக்கள் காபிர்களிடத்திலே கடுமையாக நடந்து கொண்டு முஸ்லிம்களிடத்திலே இரக்கமாக நடந்து கொண்டார்களோ, அதற்கு மாற்றமாக இவர்கள் காபிர்களிடத்திலே உறவு வைத்துக் கொள்வார்கள். ஒரு முஸ்லிம் தன்னுடைய கருத்திற்கு வரவில்லை என்றால் அவனிடத்திலே பகைமை வைத்துக் கொள்வார்கள். நிலைமையை பாருங்கள். இச்சமூகத்திற்கு அல்லாஹ்வின் கண்ணியம் தேவையா? இச்சமூகத்திற்கு அல்லாஹ்விடத்திலே வெற்றி தேவையா? நீங்கள் ஒரு அணியிலே சேராத வரை, நீங்கள் ஒரு அணியிலே இருக்காத வரை இச்சமூகத்தின் வெற்றியை நீங்கள் நினைத்து பார்க்கவே முடியாது. அல்லாஹ்வுடைய தீர்ப்பு அப்படி. ஏன் நீங்கள் ஒரு முஸ்லிமை பகைப்பீர்கள், ஒரு முஸ்லிமை திட்டுவீர்கள், ஒரு முஸ்லிமை ஏசுவீர்கள், உங்களுக்கு நீங்களே பகைவர்களாக கொள்ளுவீர்கள். இதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இச்சமூகத்திற்கு கண்ணியத்தை கொடுத்தார். குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். அதற்காகத்தான் அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த சமூகமாக ஆக்கியிருக்கிறார். இயக்கங்கள் கூடாது என்று சொல்லவில்லை, பிரிவுகள் கூடாது என்று சொல்லவில்லை. எந்த இயக்கத்தில் வேண்டுமானாலும் இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த இயக்கத்தில் இருக்க விரும்புகிறீர்களோ அந்த இயக்கத்தில் நீங்கள் உங்களை புகுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதில் யாருக்கும் உரிமை கிடையாது நீங்கள் அதில் இருக்கக்கூடாது என்று சொல்லுவதற்கு. ஆனால் அந்த இயக்கம் அந்த இயக்கம் உங்களுக்கு பிரிவினைக்கு சாதகமாக இருந்தால், ஒரு முஸ்லிமை பகைப்பதற்கு சாதகமாக சாதகமாக இருந்தால், அந்த இயக்கத்திலே நீங்கள் இருப்பது இந்த மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட ஒன்று. ஒரு முஸ்லிம் அடிபடுகிறாரா, ஒரு முஸ்லிமை அவர்கள் சிறைபிடித்து வைத்திருக்கிறார்களா? ஒரு முஸ்லிமுக்கு பிரச்சனையா? நீங்கள் அவன் எந்த இயக்கத்தில் இருக்கிறார்கள் என்று பார்க்காதீர்கள், எந்த குலத்தில் இருக்கிறார்கள் என்று பார்க்காதீர்கள். அவன் முஸ்லிம், அவன் என்னோடு ஈமான் கொண்டவன், என் சகோதரன். எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, முஸ்லிம்கள் எல்லோரும் ஒரு உடம்பை போன்றவர்கள், ஒரு உடம்பை போன்றவர்கள். எப்படி கையிலே அடிபட்டால், காலிலே அடிபட்டால் கண் கண்ணீரை வடிக்கிறதோ, அதுபோல ஒரு முஸ்லிமுக்கு அடிபட்டால் உங்களுடைய உள்ளங்கள் துடிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களோ, அது போல அவன் முஸ்லிம் ஆயிற்று, என்னோடு ஈமான் கொண்டவனாயிற்று, அவனுக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஈமானுடைய தரத்திலே, கொள்கையுடைய தரத்திலே அவன் என்னோடு சேர்ந்தவனாயிற்று என்று பாருங்கள் அன்பிற்கினியவர்களே. இதை காரணமாக காட்டி, உங்கள் இயக்கங்களை காரணமாக காட்டி, உங்களுடைய அந்த மனதுடைய விருப்பத்தை காரணமாக காட்டி நீங்கள் பிரிவுகளை ஏற்படுத்தினால் அல்லாஹ் சமூகத்தை கேவலப்படுத்தி விடுவார். அன்பு சகோதரர்களே, யோசித்து பாருங்கள், இதிலே தவறு இருக்கிறதா? நீங்கள் சமூக ஒற்றுமையிலே சேர்வதிலே இம்மார்க்கத்திலே ஏதாவது தடை இருக்கிறதா? எப்போது இச்சமூகம் பிரிந்ததோ, எப்போது இச்சமூகம் முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களே பகைவராக ஆனார்களோ, அப்போது நடந்தது என்ன? அப்போது இந்த நாட்டிலே நடந்தது என்ன? அன்பிற்கினியவர்களே, இந்த பிரிவினை இந்த பிரிவினை யகூதி நஸ்ரானிகளுடைய சூழ்ச்சி வலை என்பதை மறந்து விடாதீர்கள். பாசிசவாதிகளுடைய சூழ்ச்சி என்பதை மறந்து விடாதீர்கள். குஜராத்திலே அந்த கலவரத்தின் போது ஏன் முஸ்லிம்கள் அதிகமாக தாக்கப்பட்டார்கள் தெரியுமா? குஜராத்துடைய நிலைமை என்ன? அங்கே அதிகமாக வசிக்கக்கூடியவர்கள் போரா முஸ்லிம்கள், அங்கே அதிகமாக வசிக்கக்கூடிய ஷியா முஸ்லிம்கள், அடுத்து சுன்னத்துல் ஜமாஅத்தினர், அடுத்து இன்னும் மக்கள் அந்த இயக்கத்தினர், சில இயக்கத்தினர்கள். இந்த போரா முஸ்லிம்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இந்த இந்துத்துவ பாசிசவாதிகள் தங்கள் மீது போர் தொடுக்க போகிறார்கள், தங்களோடு சண்டை செய்ய போகிறார்கள் என்று தெரிந்தவுடன் அவர்களின் கால்களின் மேல் அவர்கள் கால்களிலே விழுந்து விட்டார்கள். நாங்கள் உங்களை பகைக்கவில்லை, நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம் என்று. அல்லாஹ் எப்படி மாற்றினான் தெரியுமா? சமூகத்துடைய ஒற்றுமையை மறந்துவிட்டு நீங்கள் அந்த காபிருக்கு அடிபடுகிறீர்களா? ஒரு காபிரை தலைவராக ஏற்றுக்கொண்டு உங்கள் முஸ்லிம் சமூகத்தை வழிநடத்துகிறீர்களா? அல்லாஹ் சமூகத்திற்கு கேவலத்தை கொடுத்து விட்டார். எத்துணை முஸ்லிம் பெண்களுடைய கற்பங்கள், எத்துணை முஸ்லிம் பெண்களுடைய கற்புகள் சூறையாடப்பட்டன, எத்துணை குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். இன்று எத்துணை நாடுகள் பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. எகிப்துடைய நிலைமை என்ன? ஆப்கானிஸ்தானுடைய நிலைமை என்ன? ஈராக்குடைய நிலைமை என்ன? ஈரானுடைய நிலைமை என்ன? இன்று இந்தியாவுடைய நிலைமை என்ன?
நீங்கள் ஒரு அணியிலே போராடினால், முஸ்லிம்கள் என்ற தரத்திலே போராடினால், முஸ்லிம்கள் என்ற பணத்தின் அடிப்படையில் போராடினால், நீங்கள் ஒரு அணியிலே சேர்ந்து பாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு எப்படி உதவி செய்கிறார் என்பதை. அன்பிற்கினியவர்களே, அன்பிற்கினியவர்களே, இன்னும் அல்லாஹ் என்ன கூறுகிறான் தெரியுமா? அல்லதீன இம்மக்கன்னாஹும் அகாமுஸ் ஸலா வஆத்தவுஸ் ஸகா ஃபலா தக்ஷௌன இல்லல்லாஹ். அவர்களுக்கு நாம் ஆட்சியை கொடுத்தால், முஸ்லிம்களுக்கு நான் ஆட்சியை கொடுத்தால், அன்பிற்கினியவர்களே, அன்பிற்கினியவர்களே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவ்வுலகத்தின் தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பதில்லை, இவ்வுலகத்தின் ஆட்சியாளர்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பதில்லை, இவ்வுலகத்திலே உங்களை நிர்வகிக்கக்கூடியவர்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பதில்லை. குலில்லாஹும்ம மாலிகல் முல்கி து'த்தில் முல்க மன் தஷா وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء. அல்லாஹ் சொல்லுகிறான், ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளன் நான் தான். ஏன்? அவனுடைய ஆட்சியை எந்த ஆட்சியும் மிகைக்க முடியாது, அவனுடைய சட்டத்தை எந்த சட்டமும் மிகைக்க முடியாது. ஆட்சியை நான் கொடுக்கிறேன். துத்தில் முல்க மன் தஷா, நான் யாருக்கு நாடுகிறேனோ அவர்களுக்கு நான் ஆட்சியை கொடுக்கிறேன். நான் யாரை ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும் என்று நாடுகிறேனோ அவர்களை ஆட்சியிலிருந்து நான் இறக்கி விடுவேன். நான் கண்ணியத்தை கொடுக்கிறேன். எத்துணை ஆட்சியாளர்கள் அரண்மனையில் இருந்தவர்கள் இன்று சிறை கம்பிகளை எண்ணிக்கொண்டிருக்கிறார்களே, ஏன்? அல்லாஹ்வின் நாட்டம். அல்லாஹ் விதித்து விட்டான் கேவலத்தை அவர்கள் மீது. இன்று ஹிலாஃபத்தை முஸ்லிம்களை ஆட்சியாளர்களாக ஆக்க வேண்டும், உலகத்திலே ஒரு தலைமையின் கீழ் முஸ்லிம்களை கொண்டு வர வேண்டும் என்று சில இயக்க மக்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேவைதான், ஒரு தலைமையின் கீழ் இந்த முஸ்லிம் சமூகம் உருவெடுக்க வேண்டும் என்பது தேவைதான். அன்பிற்கினியவர்களே, நம்மை விட எண்ணிக்கையில் குறைவாக இருக்கக்கூடியவர்கள், நம்மை விட அரசியலிலே குறைவாக இருக்கக்கூடியவர்கள், நம்மை விட கல்வியின் தரத்தில் குறைவாக இருக்கக்கூடியவர்கள், நம்மை விட செல்வத்தில் குறைவாக இருக்கக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்கள். இவர்கள் ஏதாவது வீதிகளை இறங்கி போராடுகிறார்களா? இவர்கள் ஏதாவது வீதிகளை இறங்கி போராடுகிறார்களா? இவர்கள் ஏதாவது அரசியல் கட்சி வைத்திருக்கிறார்களா? இவர்கள் ஏதாவது இயக்கங்களை வைத்து போராடிக் கொண்டிருக்கிறார்களா? இவர்களின் உரிமைகள் கிடைக்கிறதா இல்லையா? இவர்களின் உரிமைகள் கிடைக்கிறதா இல்லையா? முஸ்லிம்கள் இடஒதுக்கீட்டிற்காக போராடினார்கள், அவர்களுக்கும் இடஒதுக்கீடு கிடைத்தது, கிடைத்ததை திருப்பி கொடுத்து விட்டார்கள்.
அவர்களுக்கு ஏதாவது இழிவு இருக்கிறதா இப்பூமியிலே? ஏதாவது கல்வியிலே குறைவு இருக்கிறதா? ஏதாவது ஆட்சியிலே குறைவு இருக்கிறதா? அவர்களை யாராவது தாக்குகிறார்களா? ஏன் தெரியுமா? ஒரு கிறிஸ்துவனை நீங்கள் அடித்து விட்டால், ஒரு கிறிஸ்தவனை நீங்கள் எதிர்த்து விட்டால், ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் அந்த எதிர்த்த மனிதன் ஒரு மனிதனாக இருந்தாலும் அணி திரண்டு போராடி அவனை என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து விடுவார்கள். இன்று முஸ்லிம்கள் ஒரு இடத்திலே அடிக்கப்பட்டால் முதலாவதாக கேட்கக்கூடிய கேள்வி என்ன? அவர் எந்த இயக்கத்தை சார்ந்தவர்? அவர் யாரை பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்? அவர் சுன்னத்துல் ஜமாஅத்தை சார்ந்தவரா? அவர் தௌஹீத்வாதியா? அவர் மற்ற மனித நீதி பாசறையை சேர்ந்தவரா? அவர் இயக்கத்தை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், நாம் நம்மோடு வாழ்ந்து கொள்ளுவோம். என்ன முஸ்லிம் சமூகம் இது? என்ன முஸ்லிம் சமூகம் இது? யாரை இவர்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பூமியிலே வாழ்ந்தால் இந்த பிரிவினையை அனுமதிப்பார்களா? ஒரு முஸ்லிம் பிரிந்து சென்றால் ரசூலுல்லாஹ் அவரை விட்டு விடுங்கள் என்று சொல்லுவார்களா? என் சமூக தலைவர்களே, என் சமூகத்திலே மார்க்க அறிஞர்களே, உங்களை கேட்டுக் கொள்கிறேன், இந்த பிரிவினையை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து விடுவார்கள். அப்படியே இதை சேர்க்க முயற்சி செய்ய மாட்டார்கள், இதை இணைக்க முயற்சி செய்ய மாட்டார்கள். என்ன முஸ்லிம் சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்த சமூகத்திற்கு எல்லாம் எப்படி அல்லாஹ்